V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. நாட்டில் கரோனா பாதிப்பு ஆறாயிரமாய் கடந்தது, ஆறு பேர் பலி. புதுதில்லி. நாட்டில் கரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆறாயிரமாய் கடந்துள்ளது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் புதிதாக எழுநூற்று அறுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் கேரளம் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. நாட்டில் கரோனா பாதிப்பு மீண்டும் அதிகரித்து வருகிறது. தற்போது பரவி வரும் கரோனா தொற்று வகைகள் தீவிரமில்லாதவை. பெரும்பாலான நோயாளிகள் வீட்டில் இருந்தே சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் என மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முதியோர், கர்ப்பிணிகள், இணை நோய் பாதிப்புள்ளவர்கள், தீவிர நோயாளிகள் உள்ளிட்டோர் பொது இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும் என அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட தரவுகளின்படி நாட்டில் கடந்த மே இருபத்தி இரண்டாம் தேதி கரோனா தொற்று பாதிப்பு இருநூத்தி எழுபத்தி நாலு ஆக இருந்தது. தற்போது ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணாக உயர்ந்துள்ளது. தொற்று பாதிக்கப்பட்டவர்களில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஜனவரி முதல் கரோனா தொற்று பாதிப்புக்கு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. கரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கையில் கேரளம் தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. குஜராத், மேற்கு வங்கம், தில்லி ஆகியவை அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன.